வெஜ்ஜீஸ் எல்லாமே தீர போகிறதுனால ரிமைனிங் இருந்த வெஜ்ஜீஸ் வச்சு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் சரி ஒரு குருமா மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, 2 உருளைக்கிழங்கு, 5 5 பீன்ஸ் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு விசில் விட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 தக்காளி, இப்போ உப்பு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா அதுவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போகட்டும். நல்லா போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நாம் அதுக்குள்ளே போயிட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வந்துடலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 சில் தேங்காய், 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, 1 இன்ச்சுக்கு பட்டை, கூடவே 2 கிராம்பு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.